வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சன்ல வந்து சோன்பப் பொடி. வணக்கம்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சன்ல வந்து சோன் பப்படி அதான் நம்ம செய்ய போறோம். அது எப்படியெல்லாம் செய்யலாம், எப்படியெல்லாம் அதுக்கு கொஞ்சம் கடினமான வேலை தான், அது கொஞ்சம் ரிஸ்கான வேலை. அந்த ரிஸ்கான வேலையும் நம்ம எப்படி அதை செஞ்சு அந்த சோம்பொடி எடுத்து சாப்பிடலாம் அப்படின்றத நம்ம வீடியோல பார்க்க போறோம் இன்னைக்கு. இது வந்து எந்த அளவுக்கு அந்த நிறைய மெத்தட் இருக்கு. இந்த சோம்பொடியில நிறைய மெத்தட் இருக்கு. அது பஞ்சு கணக்காக வர்றது, அப்புறம் நூல் கணக்காக வர்றது, கொஞ்சம் கெட்டியாக வர்றது, அந்த மாதிரியெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் இன்னைக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கோம். ஏன்னா இதை கொஞ்சம் எளிமையாக போடுற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் கொஞ்சம் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து போட்டு மல்லில் கட்டி செஞ்சு அதை அப்படியே நூலாக எடுத்து அப்படியே பஞ்சா வர்ற மாதிரி செய்ய வேண்டியிருக்கும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் ரெண்டு ஆளை வச்சு எப்படி நீங்கள் சோம்பொடி போடலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த ஒரு இனிப்பு சாப்பிடும்போது, நம்ம தயார் பண்ணி சாப்பிடும்போது அந்த கஷ்டங்களை நமக்கு மறந்துடும். அதனால எப்படி தயார் பண்ணுறதை வாங்க நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து சோன் பப்படி அதான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நெய் அரை கப்புக்கு கூடுதலாகவே இருந்தாலும் பரவாயில்ல, அரை கப்பு குறைஞ்சிடக்கூடாது. மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்புக்கு நெய் குறைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கூடினாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி கடாயில் சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம். நெய் நல்லா உருகிருச்சு, நெய் நல்லா சூடாயிடுச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நெய் நல்லா இந்த மாதிரி சூடாகி உருகின உடனே ஒரு முக்கால் கப்பு கடலை மாவு நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை இந்த இடத்துல சேர்த்துடலாம். முக்கால் கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் கால் கப்பு மைதா, அதே மெஷர்மெண்ட் கப்பில் முக்கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு மைதா, அதையும் இதில் சேர்த்து நல்லா ஒரு கொல கொலன்னு வர்ற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, கட்டி இல்லாமல் நல்லா ஒரு கொல கொலன்னு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரணும். எதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, அந்த மாவு வந்து நல்லா பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகிறதுக்காக இந்த மாதிரி நெய்யில் நம்ம கொஞ்சம் அதை வேக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அந்த சோம்பு பொடி அது வந்து பச்சை வாசனை இல்லாமல் நம்ம அதை ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு எளி எளிமையான முறையில் ஈஸியாக பண்ணி எடுக்கிறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு டீ கடை கிச்சனில் சோம்பு பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுப்பை ஹை ஃப்ளேமு கொண்டு போயிட வேண்டாம், இது கிட்டத்தட்ட பிறகு மைசூர் பாகம் மாறிடும். ஆமாம், இதில் இனிப்பை போட்டு எண்ணெயை ஊற்றினா மைசூர் பாகம் மாறிடும். இல்லை இன்றைக்கி அது நம்ம அது பண்ணலை, இன்றைக்கி மெத்தேடு வேறு, நம்ம சோம்பப்பொடி தான் செய்ய போகிறோம். அதுக்கு இது ஒரு மெத்தடு, இது இப்படியும் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். அது இப்போ நம்ம அந்த கடலை மாவு மைதா மாவு அந்த நெய்யிலே நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா புரோனை மாறினோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். மாவு தயார் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு ஒரு பாகு பக்குவமாக காய்ச்சி எடுக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு ஜீனி எடுத்தாச்சு. ஜீனி கிட்டத்தட்ட இது ஒரு இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் வெயிட் இருக்கும். இதுக்கு வந்து தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு அரை கப்பு தண்ணி ஊற்றி நம்ம இதை ஒரு பாகு பக்குவமாக காய்ச்சி எடுக்கணும். அப்படின்னா தான் நம்ம ஒரு சோம்பு பொடி நல்லா முழுசாக முழுமையாக தயார் பண்ணி எடுக்க முடியும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ வந்து அடுப்பை நல்லா ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கிட்டு நம்ம நல்லா ஒரு பாகு காய்ச்சி எடுக்க போகிறோம். அந்த பாகு நல்லா ஜீனி கரையட்டும். அதை நம்ம அப்பப்போ அந்த கரண்டியில் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி அந்த பாகை தூக்கி ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பாகை காய்ச்சின உடனே இந்த மாதிரி தட்டுக்கு மாற்றி அதை நம்ம ஒரு நல்லா அந்த ஒரு இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரும். வந்தோடனே அதை உள்ளே போட்டு நம்ம அதை மறுபடியும் எல்லாத்தையுமே எடுக்கணும். இப்போ நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்பையும் அடுப்போட அளவு கூட்டிட வேண்டாம், குறைச்சி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு ஒரு டீஸ்பூனு இல்லைன்னா அரை டீஸ்பூனுக்கு எலுமிச்சம்பழம் சாறு, இந்த சாறு மட்டும் இதில் சேர்க்கணும். நம்ம அந்த சாறு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம பாகு வந்து திரும்பி ஜீனியாக மாகா மாறாமல் இருக்கிறதுக்காக. நம்ம பாகு காய்ச்சிருவோம், அது என்னென்னா கொஞ்ச நேரத்தில் அந்த சைடில் மறுபடியும் ஜீனியாக படிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி படியாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த எலுமிச்சம்பழத்தில் சேர்த்துட்டோம்னா நமக்கு பாகு பாகாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு தடவை எடுத்து செக் பண்ணிடலாம். நம்ம பாகு நல்லா உருண்டு திரண்டு நல்லா வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு சவ்வு பதத்துக்கு நல்லா திரண்டு வரணும். இப்போ நமக்கு பாகு பதம் சரியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம இந்த பாகு அந்த மாதிரி பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கோம். அந்த நெய் தடவி வச்சுருக்கிறதுல நம்ம அதை அப்படியே கொட்டிடலாம். நம்ம இப்போ அந்த கடலை மாவு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு கால் டீஸ்பூன் வரைக்கும் ஏலக்காய் தூள் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா இதை விட்ட கலந்து விட்டுருங்க. இது ஒரு பக்கம் அப்படி நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கணும். அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து டக்கு டக்குன்னு பார்க்கணும். அதனால் ரொம்ப கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பார்த்தா தான் நம்ம ஒரு நல்ல சோம்பொடி தயார் பண்ணி எடுக்க முடியும். இப்படி ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து அந்த பாகை ஊற்றிருக்கோம். நம்ம கைட்டை இப்போ தொட முடியாது, கை வெந்துடும் அப்புறம். அதனால் இந்த மாதிரி ஒரு இதை வச்சுக்கிட்டு நல்லா எடுத்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து ஒரு சாக்லேட் மாதிரி அதாவது உருண்டு வரும். இப்போ நம்ம வந்து அந்த ஜீனி பாகை வந்து நல்லா அந்த மாதிரி பெரட்டி விட்டீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமும் அது ஆறிடும். நல்லா உருண்டு திரண்டு நம்ம ஒரு உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம பாகை வந்து கொஞ்சம் ஆற வைக்கிறதுக்காக அந்த மாதிரி ரெண்டு காம்பு கரண்டியோட காம்பை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி சுழட்டி சுழட்டி நம்ம இப்படி கொஞ்சம் ஆற வச்சுக்கிட்டோம்னா தான் அந்த கை போட்டு நல்லா நம்ம இழுக்கிறதுக்கு சவ்வாக இழுக்கிறதுக்கு சரியா இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரே ஆள் செய்யணுன்றது இது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதனால பக்கத்துல துணைக்கு ஒரு ஆளை வச்சுக்கிறது நல்லது. கரண்டிட்டு நம்ம பாகை இழுக்கும் போது நல்லா ஒயிட்டா வரும். இந்த அளவுக்கு நல்லா நூறு நூலா ஒயிட்டா வரும். நம்ம சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கையில பிடிச்சி இழுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா நீட்டமாக ரோல் பண்ணிட்டு இப்படி இந்த முனையவும் இந்த முனையவும் நல்லா இப்படி ஜாயின் பண்ணிடுங்க.
நல்லா ஜாயின் பண்ணிட்டு இப்படியே நம்ம கைத்தை இழுத்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நீட்டமாக வர ஆரம்பிச்சிடும். அதை இப்படி ஒரு மடிப்பு, இப்படி குறுக்கா எட்டு சைஸில் ஒரு மடிப்பு மடித்து இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. மறுபடியும் இந்த மாதிரி இழுங்க, வந்துடும். மறுபடியும் அதை இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தடிமனான பகுதி இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் அப்படியேவும் கைத்தில் அப்படியே நம்ம இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா அது வாட்டில் வந்துடும். அப்படி இந்த அளவுக்கு மடித்து மடித்து நம்ம அப்படியேவும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தனியாக அந்த கடலை மாவு மைதா மாவும் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வர்ற மாதிரி நல்லா ஏற்கனவே அதுவும் நல்லா ஹீட்டாக தான் இருக்கும். அதனால் கையை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இது நல்லா முக்குங்க, நல்லா அதில் படுற மாதிரி மறுபடியும் நம்ம இழுக்க ஆரம்பிச்சிடலாம். மறுபடியும் அந்த நம்ம ஏற்கனவே ஹீட்டாக தான் இருக்கும். அந்த பாகு அவ்வளோ சீக்கிரத்தில் ஆறிக்கிடாது, ஹீட்டாக தான் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் பாகு இதில் சேர்த்துக்கிடுவோம். பாகு மறுபடியும் சேர்த்து அந்த லேயருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அது எல்லாத்தையும் பாகையும் உள்ளே சேர்த்து மறுபடியும் இழுத்துக்கிறணும். தடிமனான பகுதியை நம்ம கொஞ்சம் அப்படி இழுத்து லூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே மடிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த காய்ச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பாகு எல்லாத்தையுமே நம்ம ஊற்றியாச்சு. இப்போ மூணு ரவுண்டாக ஊற்றி அதை நல்லா அதில் உரிய விட்டு உரிய விட்டு நல்லா நம்ம நூல் மாதிரி உரிச்சு எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு தடவி விட்டுக்கோங்க. நல்லா அந்த அளவுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கணும். தெரியும் உங்களுக்கு, பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி நூலாக வர்ற அளவுக்கு அப்படியே பொசு பொசுன்னு வர்ற அளவுக்கு நம்ம இழுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த பாகு எல்லாத்துலேயுமே நல்லா மாவோட சேர்த்து நல்லா பஞ்சு கணக்கை நல்லா இழுத்து முடிச்சாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி நல்லா உதுத்து பிரித்து விட்டுறலாம். அந்த ரெடி பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் போட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம தட்டில் போட்டு எல்லாத்தையும் பரப்பி வச்சுட்டு மேலே ஒரு சீட்டை போட்டுருங்க. பட்டர் ஷீட்டை பட்டர் ஷீட்டை போட்டு நல்லா இந்த மாதிரி பூரிக்கட்டையை போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம் ஒன்று போல். இப்போ நம்ம நல்லா போட்டு நல்லா அதை நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. சமமாக தேய்ச்சி விட்டுட்டு நம்ம நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரமான பகுதிகளை கழிச்சிருங்க. இந்த மாதிரி ஸ்கேல் மாதிரி வச்சுட்டு நல்லா கட் பண்ணி நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி நல்லா சதுரமாக எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டு நம்ம துண்டு துண்டாக பீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி இப்போ நல்லா ஒரு அருமையான ஒரு சோம்பப்பொடி தயாராகிடுச்சு. நல்லா பாஞ்சு கணக்கு நூறு நூலாக இருக்குது. இதை அப்படியே நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம்.
சோன் பப்படி, அதாவது சோன் பப்படியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து நல்லா உதிரி உதிரியாக உள்ளது, நல்லா ஒரு நூல் நூலாக உள்ளது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பேக்கரி ஸ்டைலில் ஒரு கடலை மாவெல்லாம் போட்டு டேஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இது மாதிரி நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான் ரெடி பண்ணுறது. முயற்சி பண்ணி பார்க்கலாம். முயற்சி பண்ணி பார்த்து நம்ம எந்த அளவுக்கு பக்குவமாக ரெடி பண்ணணுமோ ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். இதேமாரி மெத்தடில் நீங்களும் போட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.